சளி இருமலால் அவதிப்படுபவர்களுக்கு அருமருந்தாகிறது இந்த சூப். இந்த சூப்பை எப்படி செய்வது? சூப் செய்ய தேவையான பொருட்கள்: கற்பூரவல்லி இலைகள் ஐந்து, ஓமம் ஒரு ஸ்பூன், ஜீரகம் ஒரு டீஸ்பூன், தனியா ஒரு டீஸ்பூன், சுக்குத்தூள் ஒரு சிட்டிகை, மிளகு இரண்டு, பூண்டு ரெண்டு பல், இஞ்சி சிறிய துண்டு, உப்பு தேவைக்கு, வெற்றிலை இரண்டு, நெய் ரெண்டு டீஸ்பூன். கடாயில் ஒரு டீஸ்பூன் நெய்யை விட்டு கற்பூரவல்லி இலை வெற்றிலையை வதக்கி தனியே வைத்துக் கொள்ளுங்கள். மற்றொரு கடாயில் சிறிது ஒரு டீஸ்பூன் நெய்யை சூடானதும் ஓமம், ஜீரகம், தனியா, மிளகு, பூண்டு போன்றவற்றை போட்டு வதக்கி வதக்கி வைத்துள்ள வெற்றிலை கற்பூரவல்லி இலையையும் சேர்த்து இரண்டு கப் தண்ணீரையும் சேர்த்து உப்பு சேர்த்து கொதிக்க வைக்கவும். நன்கு கொதித்து தண்ணீர் சரி பாதியானதும் வடிகட்டி பருகவும். சளி இருமலை குணமாக்கும் சூப் தயார். மேலும் இது போன்ற இயற்கை மருத்துவ தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.